அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் எழுபத்தி ஏழு ஐ பார்ப்போம். கல்கிநாதன் வருவதற்கு முன் நடக்கும் சம்பவங்களை இந்த பாடலில் சொல்கிறார் சித்தர். முக்கண்ணன் சிவபெருமானின் திலகம் போன்ற முத்தமிழின் மொத்த வடிவமான கல்கிநாதன் வெளிவரும் நாள் வரைக்கும் இவ்வுலகத்தார் ஆகாத காலமாய் அனுபவிக்கும் துன்பங்களை சொல்லுகிறார். தேவையற்ற கலகங்களால் தேவையற்ற துன்பங்கள் உலகம் முழுவதும் ஏற்பட்டு மக்கள் கண் கசக்கி அல்லல் படும் நிலைதான் காணப்படும் என்கிறார். ஐயன் கல்கிநாதனின் வருகை ஏற்படும் போது உலகமெல்லாம் ஆறுதல் தரும் நிலை ஏற்படும். இவன் வருகையால் ஏற்படும் மகிழ்ச்சியால் அசையாமல் இருக்கும் மலைகள் கூட அசையுமாம். கலகலப்பு இன்றி வாடி நிற்கும் வனங்கள் என்ற காடுகள் கூட பாட்டிசைக்குமாம். நீரின்றி வற்றி கிடக்கும் நதிகள் கூட நீர் வரத்து ஏற்பட்டு சலசலவென்று ஓசை கேட்குமாம். மகிழ்ச்சியின்றி வறண்டு கிடக்கும் நிலம் கூட இவன் வருகைக்கு பின் பொல்லார்களும் துஷ்டர்களும் இல்லாத தர்ம பூமியாக மாறிவிடும் என்கிறார் சித்தர். இவன் வருகைக்கு முன் பலவித சம்பவங்கள் நடக்கும் என்கிறார் சித்தர். பக்கத்து தேசமான மஞ்சள் நதி ஓடும் நாட்டுக்காரன் நம் மண்ணில் குடிபுகுவான். மஞ்சள் நதி என்பது சீன நாட்டில் ஓடுகின்ற நதியாகும். இந்த மஞ்சள் நதிக்கரை தீரத்தில்தான் வட சீன நாகரிகம் ஏற்பட்டதாக வரலாறு சொல்கிறது. அந்நிலத்தில் வண்டல் மண் பூமியானதால் அந்நதியின் நீரானது லேசான மஞ்சள் நிறத்தில் காணப்படுகிறது. எனவே அந்நதி மஞ்சள் ஆறு என்று அழைக்கப்படுகிறது. அந்த சீன நாட்டுக்காரர்கள் நம் நாட்டுக்குள் ஊடுருவி ஆங்காங்கே இருப்பிடங்கள் அமைப்பார்கள். தெய்வ அவதாரமான கல்கிநாதன் வரப்போகிறார் என்பதை பல ஆருடங்களிலும் தீர்க்க தரிசனங்கள் வழியாகவும் கலிகாலத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் வாயிலாகவும் பல வழிகளில் அறிந்து கொண்டு ஒரு காலத்தில் சேர்ந்திருந்தாலும் மாபெரும் பிரளயத்திற்கு பின் குமரிக்கண்டம் பெரும்பகுதி கடலுக்குள் சென்றபோது ஒரு தீவு பகுதி இயற்கை பேரழிவால் தனியாக பிரிக்கப்பட்டு இன்று இலங்கை என்ற நாடாக இருப்பது நம் அனைவருக்கும் தெரியும். நம் நாட்டுக்குள் புகுவதற்காக நேரம் பார்த்து காத்திருக்க இலங்கைக்குள் தங்கள் அதிகாரத்தை திணித்து அங்கு மாபெரும் கூடாரங்களை அமைத்து நிலை கொண்டு நிற்கிறது சீன அரசாங்கம். இதுவும் நமக்கு நன்றாக தெரிந்த விஷயம். இலங்கை திருநாட்டில் மன்னார் மாவட்டத்தில் இருப்பிடம் அமைத்திருக்கிறார்கள். அங்கிருந்து நம் நாடு மிக அருகில் உள்ளது. தகுந்த காலத்தை எதிர்நோக்கி சீனா காத்திருக்கிறது என்கிறார் சித்தர். ஆனால் எப்படிப்பட்ட சூழ்ச்சிகளை எவ்வளவு பெரிய வல்லரசுகள் செய்தாலும் சீனாவும் பாகிஸ்தானும் எதிர்பார்ப்பதைப் போல கொஞ்சம் தமிழ் பேசும் இறை திருநாடான தமிழ்நாடு அமைந்துள்ள இந்தியாவை தகர்க்க எந்த நாட்டு தலைமைக்கும் இறைவன் அதிகாரம் கொடுக்கவில்லை. அப்படி ஒரு கனவை இந்த உலகம் காணுவதற்கான அருகதையே கிடையாது. எல்லாவற்றிற்கும் மேலாக சிவனின் மகனான இறையருள் பெற்ற கல்கிநாதன் இங்கு பிறந்திருக்க விஷம் கக்கும் பாம்பை உணவாக உண்டு வாழும் நாட்டைச் சேர்ந்தவனுக்கும் இங்கு அதிகாரம் தரப்படவில்லை.
அப்படி இயற்கைக்கு மாறுபாடான வாழ்க்கை அமைப்பை கொண்டவர்களை அழித்து ஒழித்து கலியுகத்தின் பிறவி கடனை தீர்க்க வந்த கல்கிநாதன் எழுச்சி பெற்று நிற்பதால் நல்லோர்கள் கொண்ட மாந்தர்கள் பிழைப்பார்கள். சூழ்ச்சி எண்ணம் கொண்ட சிற்றினத்தார் அனைவரும் மண்ணோடு மண்ணாக போய்விட உண்மையையும் நேர்மையையும் தர்மத்தையும் தன் உயிராக நேசிக்கும் கல்கிநாதனை ஆண்மை உள்ளவர்கள் அனைவரும் அவன் பாதார விந்தங்களில் அடிபணிந்து நீயே எங்களை காப்பாற்ற வந்துவிட்டாய் என்று சரணாகதியுடன் வணங்கி நிற்பார்கள் என்கிறார் சித்தர். தொங்கும் மீசை வைத்திருக்கும் அந்த நாட்டினுடைய காவல் படையைச் சேர்ந்த தொன்மையான இராணுவத்தினர் நம் தங்க நாட்டின் உள்ளே புகுந்து நம் எல்லையை தகர்த்தெறிந்து ஆக்கிரமிக்க நம் நாட்டிற்குள் புகுந்து விடுவார்கள். சிங்கம் என கர்ஜித்து தங்கள் இன்னுயிர்களை நம் இந்திய நாட்டுக்காக அர்ப்பணித்து நிற்கும் நம் இராணுவ படையினர் நம் எல்லை காத்து நிற்கும் காவல் தெய்வங்களாக கடமை வீரர்களாக இருப்பதை நான் கண்டேன். அந்நேரத்தில் நம் தென்னிலத்தாரான தீயாய் உலவும் தமிழ்நாட்டவர் சீரும் புயலாய் எழுச்சியுறுவதைக் கண்டேன். வடகிழக்கு நாட்டவரான சீனா பாகிஸ்தான்காரர்கள் அரக்கர்களாக நம் நாட்டுக்குள் புகுவதைக் கண்டேன். கொஞ்சம் கூட மனிதாபிமானமின்றி நம் மக்களை சிதைப்பார்கள். கப்பல் வழி வந்து நம் நாட்டுக்குள் புகுந்து நம் வாரிசுகளை அழிப்பார்கள். என் அன்புடை மக்களே, நான் சொல்வதை செவி சாயுங்கள். தரைப்படையை நம் நாட்டுக்குள் மலையென குவித்து நம் அங்கங்களை இரையெடுப்பான் என் மக்களே என்கிறார் சித்தர். நம் நாட்டிலிருந்த துன்பங்கள் நமக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தி நம் எதிரி நாட்டான் வெற்றி நமதே என்று கொக்கரித்து நாடு முழுவதிலும் வலம் வரும்போது நம் ஐயன் கல்கிநாதன் திடீரென எழும்பி சினத்தால் பொங்கி நிற்கும் படைகளை புயல் போல் பொறி விதைத்து வேங்கை போன்ற வீரர்களை ஒன்றிணைத்து கொக்கரித்து நிற்கும் நீசர்களை விரட்டி ஒடுக்கி அழித்திடுவான். எதிரிகள் அதன் பிறகு யாரும் தலை தூக்காதபடி அடக்கி விடுவான். இதன் பிறகு நம் அழகு நிலமாம் நம் நாட்டை அழிக்க எந்நாட்டவருக்கும் வலிமை இல்லை. யாருடைய சூழ்ச்சியும் எந்த நாட்டினுடைய திட்டங்களும் இனி பலிக்காது இம்மண்ணில். காரணமெல்லாம் வல்ல இறைவனின் மகன் கல்கிநாதன் அனைத்து ஆற்றல்களையும் பெற்று வெளிவந்திருப்பவன். எல்லா தெய்வ சக்திகளின் ஆற்றல்களும் ஒரு சேர வரம் வாங்கி வந்திருக்கிறான். இவன் வெளிவருவது வரை ஆடிக்கொண்டிருந்த நாடுகளெல்லாம் அழுகுரல்கள் கேட்கின்றன. காந்தாரம் என்ற நாட்டை இப்பாடலில் சொல்கிறார் சித்தர். இந்த காந்தாரம் என்பது ஒரு காலத்தில் மத்திய ஆசியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இடையே ஒரு முக்கிய வணிகம் மற்றும் கலாச்சார மையமாக திகழ்ந்துள்ளது. மகா அலெக்சாண்டர் காலத்தில் இந்நகரின் கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டை மையமாக கொண்டு இந்த பகுதிக்கு அலெக்சாண்ட்ரியா என்று பெயர் வைத்துள்ளார். இந்த நாடு நம் நாட்டின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. அங்கு வாழ்பவர்கள் பண்பாட்டின் சீகரங்களாகவும் மேன்மக்களாகவும் இருநூற்று பதினெட்டு எழுத்துக்களை கொண்ட மொழி பேசுகின்ற மக்களாகவும் இந்நாடு விளங்குகிறது. அந்நாட்டில், அதாவது ஆப்கானிஸ்தான் என்று சொல்லப்படும் அந்த நாட்டில் பல மொழிகள் வழக்கத்தில் உள்ளன.
எத்தனை பண்பாடாக இருந்தாலும் உயிரினங்களின் ஈரல்களை விரும்பி சாப்பிடும் சூரர்களும் விலங்குகளுக்கு பதிலாக மனிதர்களின் பிணக்கூட்டத்தை தின்னுகின்ற அளவுக்கு அழுகுரல் எழுப்பும் அவல காட்சியை கண்டேன் என் ஞான திருஷ்டியில். அந்த அழுகுரல் சத்தங்களை கேட்டு என் மனமானது உடைந்து போகிறது. துன்பங்களை எல்லாம் அகற்றுவதற்கு சீக்கிரமாக நீ வெளிவந்து எங்களுக்கு வெளிச்சம் தர வேண்டும் என்று வேதனையுடன் சொல்கிறார். அறம்பாடி சித்தர் இந்த பாடல்களை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆம் ஆண்டுக்கு முன்பே எழுதிவிட்டார். பாடல்கள் வெளிவரத் தொடங்கியது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலிருந்து. ஆனால் ஆப்கானிஸ்தான் என்ற நாட்டை தனி நாடாக பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து இப்போது நம் இந்தியா ஆப்கானை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறது. ரஷ்யாவும் இதே நிலைப்பாட்டில்தான் இருக்கிறது. அமெரிக்கா மட்டும் மாறுபாடாக இருக்கிறது. இந்த எழுபத்தி ஏழாவது பாடலில் ஆப்கானின் வீரர்களை தீரர்கள் என்று சித்தர் புகழ்ந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. வருமுன் நடக்கும் சம்பவம் சித்தரின் ஞான திருஷ்டிக்கு தெரிந்திருக்கிறது என்பது நமக்கு தெளிவாகிறது. ஆப்கன் நாட்டின் காந்தாரம் என்ற பகுதியையும் இப்பாடலில் சித்தர் குறிப்பிட்டு இருக்கிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இப்படி சித்தர் தனது பாடல்களில் உலக விஷயங்களை பற்றியும் பல பாடல்களில் சொல்லியிருக்கிறார். வணக்கம்.